ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோரை விடுதலை செய்யவும், பார்வையற்றோர் பார்வை பெறச் செய்யவும், மீட்போர்
எடுத்து வாசி. எடுத்து வாசி.
வணக்கம் இனிய இதயங்களே. எடுத்து வாசி நிகழ்ச்சியில் பருவம் இரண்டில் அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். கடந்த பகுதியின் தொடர்ச்சியை இன்று தொடர்கின்றோம். வாருங்கள், இந்த நிகழ்ச்சியை நமக்காக விளக்கங்களோடு தெளிவுபடுத்த இருக்கின்றவர் தந்தை ரேமண்ட் ஜோசப் அவர்கள். அவர்களை வரவேற்போம். வணக்கம் தந்தையே.
வணக்கம். பனிரெண்டாம் வசனம். அவர்
அவரோ, வாழும் உம் கடவுளாகிய ஆண்டவர் மேல் ஆணை, என்னிடம் அப்பம் எதுவும் இல்லை, பானையில் கையளவு மாவும் கலயத்தில் சிறிதளவு எண்ணெயுமே என்னிடம் உள்ளன.
ஆக தன்னுடைய நிலையை எடுத்துச் சொல்கிறார். விதவை என்றால் அவர்களுடைய நிலை என்ன என்பதை இந்த பகுதி சுட்டி காட்டுகின்றது. அவங்களுக்கு வாழ்வாதாரமே மிக குறைவுதான். அவர்கள் பிறரை நம்பித்தான் வாழ்கிறார்கள். இஸ்ராயல் நாட்டை பொறுத்த மட்டில் இயேசு காலத்தில் மட்டுமல்ல, இயேசு காலத்துக்கு முந்தைய காலங்களிலும் பெண்களை பொறுத்த மட்டில் அவர்களுக்கு உரிமைகள் வெகு வெகு குறைவு. வெளி உலகத்து உலகை பொறுத்த மட்டில் வெகு வெகு குறைவு. ஒருவேளை வீட்டிலே அவர்களுக்கு சில முக்கியமான பணிகள் இருக்கலாம், சமைப்பதோ அல்லது வீட்டிலே சில திட்டமிடுதலை செய்வதோ, கணவன் இல்லாத போது சில பணிகளை அவர்கள் தங்களுக்கு தானே எடுத்துக்கொள்வதோ, குடும்பத்துக்கான திட்டத்தை பிள்ளைகள் வளர்ப்பது, இதெல்லாம் பெண்களுக்கான கடமைகளாக இருக்கலாம். ஆனால் வெளி உலகம் என்று வந்துவிட்டாலே அவர்களுடைய உரிமைகள் வெகு குறைவு பெண்களை பொறுத்த மட்டும். ஆனால் அவர்கள் எல்லாம் ஒரு அதே நேரத்தில் விதவைகளாக மாறிவிட்டால் அவர்களுக்கு எந்த உரிமையுமே இல்லை. பிறரை அண்டி வாழ்கின்ற நிலைதான் அவர்களுக்கு இருந்தது. வழக்கமாக சொல்லுவாங்க, கணவன் இருக்கிறது வரை பெண்ணுக்கு வந்து கணவனுக்கு அடிமை, கணவன் இறந்து விட்டால் பிள்ளைக்கு அடிமை. அப்ப ஒரு விதவை வந்து யாருக்கு அடிமையாகிறாள்?
மகனுக்கு அல்லது தன்னுடைய வீட்டில் இருக்கிற அந்த ஆண் பிள்ளைக்கு அடிமையாகிறார். அது கணவனாக இருக்கலாம் அல்லது தன்னுடைய மகனாக இருக்கலாம். எனவே பெண்ணாக எதையும் முடிவு செய்ய முடியாது என்கிற கட்டத்தில் தான் இஸ்ரேல்களுடைய அந்த வாழ்க்கை முறை இருந்திருக்கிறது. சட்டத்திலே அவர்களுக்கு சில சிறப்புத்தன்மைகள் இருந்தால் கூட வாழ்க்கை அனுபவத்தை தொட்டு பார்த்தோம் என்றால் அவர்களுக்கு எந்தவித உரிமையும் இல்லை என்கிற நிலையில் தான் நாம் அவர்களை பார்க்க முடியும். அப்படின்னா இந்த விதவை பெண்ணுக்கு வந்து நிச்சயமாக ஆதாரங்கள் அல்லது அதற்கான சூழல்கள் இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். அதனால தான் அவர்கிட்ட இப்போ இருக்கிறதே எவ்வளவுதான், கலையத்தில் கொஞ்சம் மாவும் அதே மாதிரி பாத்திரத்தில் கொஞ்சம் எண்ணெயும் இருக்கிறது.
மாவும்
அது வந்து அந்த அந்த அளவை வந்து என்ன பண்ணலாம், இதோ இப்போது இரண்டு சொல்லி சொல்லி ம்
இதோ இப்போது இரண்டொரு சுள்ளிகளை பொறுக்கிக் கொண்டு வீட்டிற்கு போய் அப்பம் சுட்டு நானும் என் மகனும் சாப்பிடுவோம். அதன் பின் நாங்கள் சாகத்தான் வேண்டும் என்றார்.
அவருடைய அவருடைய நிலையை அவர் பட்டுவத்தனமாக சொல்லுகிறார், அப்பட்டமாக சொல்லுகிறார். இதுதான் இப்போ நான் சொல்லி பொறுக்க வந்தது காரணமே, கொஞ்சம் எண்ணெயும் மாவு இருக்கு, அதை சுற்றுவோம், அதுக்கு பிறகு எங்களுக்கு என்ன இருக்கா இல்லையா எங்களுக்கு தெரியாது, கிடைக்குமா கிடைக்காதா தெரியாது. அதற்கு பிறகு நாங்கள் வந்து அத்தோடு செத்து போக வேண்டியதுதான். நாங்கள் போய் யார்ட்டையும் போய் பிச்சை எடுக்க முடியாது என்றால் இன்றைய சூழ்நிலை அப்படிதான் இருக்கு. அதாவது நாட்டில் நடந்த பஞ்சத்தை, கோர பஞ்சத்தை அவர் வந்து விளக்கி சொல்கிறார். அரசனுடைய அந்த வடநாடு மட்டுமல்ல, வடநாடை அண்டி இருக்கிற பொனிஷியா நகரங்களில் கூட, அந்த சீதோனியர்கள் வாழ்கிற பகுதிகளில் கூட இந்த பஞ்சம் எந்த அளவுக்கு பாதித்திருக்கிறது, தாக்கி இருக்கிறது என்பதை இந்த வார்த்தையின் மூலம் வெளிப்படுத்துகிறார். எனவே ஒரு நேரத்துக்கு தான் எங்களுக்கு சாப்பாடு இருக்கு,
ஒரு வேளைக்கு
ஒரு வேளைக்கு தான் சாப்பாடு இருக்கு, எண்ணெயும் அந்த அந்த அளவு தான் இருக்கு, சாப்பாடு அந்த அளவு தான் இருக்கு, அதுக்கு பிறகு நாங்கள் செத்துத்தானையா போக வேண்டும் என்று தன்னுடைய மனநிலையை சொல்லுகிறார். பதிமூணு.
எலியா அவரிடம், அஞ்ச வேண்டாம், போய் நீ சொன்னபடியே செய். ஆனால் முதலில் எனக்கு ஒரு சிறிய அப்பம் சுட்டு கொண்டு வா, பிறகு உனக்கும் உன் மகனுக்கும் சுட்டுக்கொள்.
எனவே முதல்ல அவர் சொல்றார், என்னுடைய பசியை ஆற்று, நீ அப்பதான் சுட போற, போய் சு அப்பத்தை சுட்டுக்கொள். ஆனால் முதலில் யாருக்கு அப்பம் சுட வேண்டும்? எனக்கு ஒரு அப்பத்தை சுட்டி கொண்டு வா, பிறகு உனக்கும் உன் பிள்ளைக்கும் சுட்டு சுடலாம்.
எனக்கு
நிச்சயமாக இந்த மாவு வந்து நம்ம மூணு பேருக்குமே போதுமான அளவு இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்துகிறார். இந்த பகுதியில் பாருங்க, ஒரு இறைவாக்கினர் ஒரு பெண்ணுடைய, அதுவும் விதவை பெண்ணுடைய இயலாமையை பார்க்கிறார். அந்த பெண்ணும் தன்னுடைய இயலாமையை சொல்லுகிறார். இறைவாக்கினர் அவருடைய இளைய இயலாமையை பார்க்கிறார். அவருக்கு நிச்சயமா இறைவாக்கினர் கொடுக்கக்கூடிய அளவுக்கு மாவும் கிடையாது, எண்ணெயும் கிடையாது. அதுதான் நிதர்சனம், அதுதான் உண்மை. ஆனால் இப்போ இறைவாக்கினர் வந்து ஒரு உறுதியை கொடுக்கிறார், ஒரு நம்பிக்கையை கொடுக்கிறார் அந்த பெண்ணுக்கு. அந்த விதவை பெண்ணுக்கு ஒரு நம்பிக்கை ஒளி ஊட்டுகிறார். நம்பிக்கை ஒளி பிறக்கிறது. இறைவாக்கினர் அதான், பிற மனிதர்களுக்கு நம்பிக்கையை கொடுக்கணும், பிற மனிதருடைய வாழ்வில் ஒளியேற்றணும், இந்த இறைவார்த்தை என்கிற ஒளியை ஏற்றணும். அதைத்தான் அவர் செய்கிறார். நீ முதல்ல எனக்கு அப்பத்தை கொண்டு வா, அதன் பிறகு உனக்கும் உன் பிள்ளைக்கும் உரிய அப்பத்தை சுடு, நான் சொல்றபடி செய் போ என்று அவரை அனுப்புகிறார். பதினான்கு.
இஸ்ரேலின் கடவுளாகிய ஆண்டவர் உரைப்பது இதுவே, நாட்டில் ஆண்டவர் மழை பெய்ய செய்யும் நாள் வரை பானையில் உள்ள மாவு தீராது, கலயத்தில் உள்ள எண்ணெயும் குறையாது என்று சொன்னார்.
அத்தோடு நிற்கவில்லை. நீ எனக்கு அப்பத்தை சுட்டு கொண்டு வா, பிறகு வந்து உனக்கும் உன் பிள்ளைக்கும் சுடலாம் அப்படின்னு சொன்னது மட்டுமல்ல, அந்த நம்பிக்கையான வாக்குறுதியையும் கொடுக்கிறார்.
வாக்குறுதியும் கொடுக்கிறார்.
நீ வந்து நான் சொல்லபடி செஞ்சீன்னா நாட்டில் மழை பொழிகிறது வரை, மீண்டும் மழை பொழிகிறது வரை உன்னுடைய பானையில் இருக்கிற உன்னுடைய அந்த மாவும் குறையாது, கலயத்தில் உள்ள எண்ணெயும் குறையாது. வாங்க, இந்த இறை வார்த்தை என்பது அது எப்படியும் பயன் தந்துதான் தீரும். அது பயன் தராமல் இந்த உலகத்தை விட்டு வெளியேறாது. இந்த உலகத்தில் இறங்கி வந்த இறை வார்த்தை அந்த பயனை மீண்டும் இந்த உலகத்தில் தராமல் அது திரும்பி வரவே வராது. அப்போ அந்த அடிப்படையில் தான் இந்த இறைவாக்கினர் அந்த அம்மாவுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கிறார். உன்னுடைய பானையில் மாவும் குறையாது, கலயத்தில் எண்ணெயும் குறையாது.
குறையாது.
அப்ப எதுவரை? மழை பொழியும் வரை. அப்ப எனக்கு நீ உதவி செய்தால், எனக்கு வந்து அப்பத்தை சுட்டு கொடுத்தால் உனக்கு நல்லது பிறக்கும். நீ என்றைக்குமே பசியோடு இருக்க மாட்ட. உன் வாழ்நாளெல்லாம் உனக்கு வந்து பசி தீர்ந்ததாக இருக்கும். அப்படின்னா ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை அவர் கொடுக்கிறார்.
அவர் போய் எலியா சொன்னபடியே செய்தார். அவரும் அவருடைய மகனும் அவர் வீட்டாரும் பல நாள் உண்டனர்.
அவரும் அவருடைய மர மகனும் அவர் வீட்டாரும் அவருடைய குடும்பமே பல நாள் உண்பதற்கான வாய்ப்பை எலியா ஏற்படுத்தி கொடுத்தார். பதினாறு,
எலியா வழியாக ஆண்டவர் உரைத்த வாக்கின்படி பானையிலிருந்து மாவும் தீரவில்லை, கலயத்திலிருந்து எண்ணெயும் குறையவில்லை.
கலயத்திலிருந்து எண்ணெயும் குறையவில்லை. அப்படின்னா எந்த அளவுக்கு இறைவார்த்தை உயிர் உள்ளது. இறைவன் வந்து சொன்னார்னா அது வந்து நடக்காமல் இருக்காது. என்னன்னா அவர் நினைக்க வேண்டும். அவர் நினைத்து விட்டால் அவர் நினைத்தது கைகூடும். அந்த அடிப்படையில் தான் நம்ம இந்த எலியாவினுடைய பார்வையை பார்க்க வேண்டும். ஆனால் அந்த அம்மாவுக்கு ஆரம்பத்தில் வந்து நம்பிக்கை இல்லை. அவங்க ஒரு உறைந்த நிலையில் இருக்கிறார்கள், ஒரு தேக்க நிலையில் இருக்கிறார்கள். அவங்களுக்கு வந்து ஒரு அவங்களுக்கு வந்து இது நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற ஒரு சந்தேக பார்வை இருக்கிறது.
உங்களுடைய இயல்பை அப்படியே சொல்றாங்க.
நிச்சயமாக நமக்கு வந்து ஒரு நாளைக்கு தான் மாவு இருக்கும், ஒரு நாளைக்கு தான் எண்ணெய் இருக்கும் அப்படிங்கிற அந்த எண்ணம் இருக்கிறது. அதை தாண்டி அவர்கள் சிந்திக்கலை. கடவுள் வந்து நமக்கு தருவார், கடவுள் எப்படி நமக்கு அவர் வழியாக கைகூடும் அப்படின்லாம் அவர் அவங்க நினைக்கல. அவங்களுக்கு வந்து சரி இருக்குது வர நாம் அப்படியே காலத்தை போக்கிட்டு இருப்போம், அது நடக்கிறது வரை நடக்கட்டும், அது பிறகு எப்படி நடந்தாலும் பரவாயில்ல அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு அவர்கள் போய்விட்டார்கள். அந்த இடத்தில் தான் மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை விதையை வந்து எலியா ஊன்றுகிறார்.
எலியா
உன்னுடைய பாத்திரத்தில், உன்னுடைய பானையில் மாவும் குறையாது, உன்னுடைய பாத்திரத்தில் கலயத்தில் எண்ணெயும் குறையாது.
எண்ணெய்
எந்த அளவுக்கு என்றால் அவர்களுடைய அந்த உணவு பற்றாக்குறை இருந்த காலம் வரை பஞ்சம் ஏற்பட்டு நீண்ட பஞ்சம் இருந்தது, மூன்றரை ஆண்டுகள் என்று நமக்கு லூக்கா நற்செய்தி சொல்கிறது. சில பாடங்களில் மூன்று ஆண்டுகள், இந்த பகுதிகளில் ஆண்டுகள் சொல்லாவிட்டாலும் மூன்று ஆண்டுகள் மழை பொழியவில்லை என்ற பாடம் இருக்கிறது.
மூன்று ஆண்டுகள்.
எனவே அந்த அடிப்படையில் இது ஒரு நீண்ட காலம். மூன்று ஆண்டுகள் என்றால் நாட்டில் மூன்று ஆண்டுகள் மழை இல்லை அப்படின்னா எந்த உயிரினங்களும் வாழ முடியாது. பயிர் பச்சைகள் மட்டுமல்ல, மிருகங்களும் வாழ முடியாது. மிருகங்கள் உணவும் பார்க்க முடியாது. எல்லாம் எலும்பும் தோலுமா இருக்கும் மிருகங்கள் பூரா. மழை இல்லாமல் சத்துள்ள உணவுகள் உண்ணாமல் இருந்தால் மிருகங்களுக்கு என்ன, மனுஷனுக்கே உணவு இல்லாட்டினா அவன் எப்படி அவன் எப்படி மிருகங்களுக்கு உணவு கொடுப்பான்?
நோயும் அதிகமாக பாதி நோயும் அதிகமாக இருக்கும்.
அதனால் அந்த அளவுக்கு வந்து இந்த பகுதியில் வந்து ஒரு நம்பிக்கை ஒளியை வந்து இறைவாக்கினர் ஊட்டுகிறார்.
எலியா வழியாக ஆண்டவர் உரைத்த வாக்கின்படி பானையிலிருந்து மாவும் தீரவில்லை, கலயத்திலிருந்து எண்ணெயும் குறையவில்லை.
கலயத்திலிருந்து எண்ணெய் முறை, இதுதான் முதல் பகுதி. இந்த பெண்ணோடு, சாரிபாத்து பெண்ணோடு இறைவாக்கினருக்கு அந்த தொடர்பில் அந்த சாரிபாத்து பெண்ணுக்கு அவர் நம்பிக்கை ஊட்டுகின்ற அந்த பகுதியினுடைய முதல் பகுதி இது. இதன் பிறகு இரண்டாவது பகுதி என்ன நடக்கிறது அதே வீட்டில். இவர் அதன் பிறகு தொடர்ந்து அந்த வீட்டிலே தங்கினாரா, அல்ல அந்த வீட்டை விட்டு போனாரா, அல்லது போய்விட்டு மீண்டும் வந்தாரா என்ற குறிப்புகளெல்லாம் இல்லை. ஏதோ இது வந்து தொடர்ந்து இந்த கதை நடப்பது போல ஒரு சூழல் இருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் நாம் வந்து பதினேழாம் வசனத்தை பார்க்கலாம். இதற்கு பின் ஒரு நாள், அந்த ஒரு நாள் வந்து எப்போன்னு சொல்லலை. இதற்கு பின் ஒரு நாள் என்றால் அது ஒரு மாதத்துக்கு பிறகா இருக்கலாம், அல்லது ஓராண்டுக்கு பிறகா இருக்கலாம், இல்லை பத்து ஆண்டுகளுக்கு பிறகு கூட இருக்கலாம். நம்மை நம்ம வந்து அதில் இருந்தாலும் இந்த பாத்திரங்கள் எல்லாம் ஒரே பாத்திரங்கள் வருவதனால அது ஆகாப் அரசன் அல்லது எலியா இறைவாக்கின அல்லது இந்த சரேப்தா கைம்பன் இவர்களெல்லாம் ஒரே பாத்திரங்களாக வருவதனால இது வந்து நீண்ட கால இடைவெளிக்கு பிறகு நடக்கின்ற ஒரு செயலாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
சாரி சாரி
இந்த நிகழ்ச்சி நடந்த, அதாவது முதல் நிகழ்ச்சி நடந்த கொஞ்ச காலத்துக்குள்ள ஒரு நாள் என்ன நடக்கிறது என்பதைத்தான் இந்த இரண்டாவது பகுதி சுட்டி காட்டுகிறது. முதல் பகுதி முழுக்க முழுக்க எதை சுட்டி காட்டுகிறது?
உணவு உணவு பற்றி
உணவு
பற்றாக்குறை
எப்படி நீக்குகிறார், அந்த பானையிலிருந்து மாவையும் கலயத்திலிருந்து எண்ணெயும் அதிகப்படுத்தி அது இந்த இந்த பிரச்சனையே வராத அளவுக்கு, பஞ்சமே இவர்களை தாக்காத அளவுக்கு ஒரு சூழலை குடும்பத்திற்கு கொடுக்கிறார்.
அந்த குடும்பத்தை.
இது எத்தனை நாட்கள் நடந்தது, எத்தனை ஆண்டுகள் நடந்தது என்கிற குறிப்பு இல்லை. இதை ஒட்டியே இன்னொரு கதையும் வருகிறது, அதே வீட்டில் நடப்பதாக, வேறு வீடு அல்ல, அதே வீட்டில் அதே பெண் தொடர்பு, அதே இறைவாக்கினர். அதான் இதில் உள்ள சிறப்பு. எனவே இதை வந்து நம்ம எப்படி பார்க்க முடிகிறது என்றால், இந்த நிகழ்ச்சி நடந்த ஒரு சில நாட்களுக்குள்ளே இது நடந்திருக்குமோ என்று நாம் சிந்திக்க வேண்டியிருக்கிறது. இந்த ரெண்டு நிகழ்வுகளும் ஏறக்குறைய ஒட்டி ஒட்டி நடந்த நிகழ்வுகளாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கலாம். ஸோ பதினேழாம் வசனம். இதன் பிறகு
இதற்கு பின் ஒரு நாள் இல்லத்தலைவியான அந்த பெண்ணின் மகன் நோயுற்றான். அந்த பெண் மகன் நோயுற்று நோயுற்றான்.
அந்த மகன் நோயுற்று இருக்கிறான். எனவே இல்ல தலைவியைத்தான் அவர் பார்த்தார். அந்த விதவை என்பவர் இல்ல இல்ல தலைவி. அந்த இல்ல தலைவியை அவர் பார்க்கிறார். அவர் அவங்க வழியாகத்தான் அவங்களுக்கு வந்து அந்த உணவு கிடைக்கிறது. அந்த உணவு உண்டு. ஒருவேளை அவர் அந்த வீட்டில் தங்கியிருக்கலாம், ஒரு மாதம் கூட தங்கியிருக்கலாம், அல்லது நான் ரெண்டு மாதங்கள் கூட தங்கியிருக்கலாம். அந்த கால இடைவெளியெல்லாம் குறிப்பிடப்படவில்லை. இந்த நிகழ்ச்சி நடந்த பிறகு ஒரு நாள் என்ன நடக்கிறது அப்படிங்கிறதான் இந்த பகுதி தொடங்குகிறது. பதினேழாம் வசனம்.
இதற்கு இதற்கு பின் ஒரு நாள் இல்லத்தலைவியான அந்த பெண்ணின் மகன் நோயுற்றான்.
பதினேழு. ம்
அவனது நோய் மிகவும் முற்றவே அவன் மூச்சு நின்றுவிட்டது.
மூச்சு நின்று விட்டது. அதாவது ரொம்ப நாசுக்காக அவன் இறந்து விட்டான் அப்படின்னு சொல்றத மூச்சு நின்று விட்டது அப்படின்னு சொல்லப்பட்டு இருக்கிறது.
இந்த பெண்ணின் மகன் நோயுற்று அவன் படுத்த படுக்கையாக இருந்திருக்கலாம். அந்த நோயினுடைய பாதிப்புனால அவன் இறக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்படுகின்றது. இது மிகப்பெரிய ஒரு இழப்பு அந்த பெண்ணுக்கு. வளர்ந்து கொண்டு வந்திருந்த தன்னுடைய சொந்த மகன் வந்து திடீரென இறப்பை திடீரென்று இறப்பை சந்திப்பது என்பது அது கடினமான ஒன்று. அந்த நிகழ்வு வந்து இந்த பெண்ணுக்கு நிகழ்ந்திருக்கிறது. வாசியுங்கள்.
அவர் எலியாவிடம், கடவுளின் அடியாரே, எனக்கு ஏன் இப்படி செய்தீர்? என் பாவத்தை நினைவூட்டவும் என் மகனை சாகடிக்கவுமா நீர் வந்திருக்கிறீர் என்றார்.
ம் அப்ப இந்த வீட்டிற்கு இறைவாக்கினர் வந்ததையே இப்பொழுது இந்த பெண் வந்து குற்ற பழியாக பார்க்கிறார். இந்த இறைவாக்கினர் வந்ததுனால்தான் இந்த இவ்வளவு ஒரு மோசமான நிகழ்வுகளால் நடந்திருக்கிறதோ என்கிற அந்த பார்வை, சூப்பர்ஸ்டிஷன் என்று சொல்வார்கள். இதை வந்து தன்னுடைய குடும்பத்தை பாதிப்பை தன்னுடைய குடும்பத்திற்கு பாதிப்பை ஏற்படுத்துவதற்காகவே இறை இறைவாக்கினுடைய வருகை இருந்ததோ என்று எண்ணுகிற பார்வை. இதனால் நன்மைகள் நடைபெறப் போவதில்லை. ஒரு மனிதனுக்கு அல்லது ஒரு வீட்டிற்கு தீமைதான் நிகழ்கிறது. அதனுடைய ஒரு வாய்ப்பு தான் இப்பொழுது அந்த வீட்டில் இருக்கிற அந்த பெண்ணின் மகன் நோயுற்றிருக்கிறான்.
அவர் எலியாவிடம், கடவுளின் அடியாரே, எனக்கு ஏன் இப்படி செய்தீர்? என் பாவத்தை நினைவூட்டவும் என் மகனை சாகடிக்கவுமா நீர் வந்திருக்கிறீர் என்றார்.
அதாவது முதல்ல இந்த பெண் வந்து இவருக்கு எல்லாம் கிடைச்ச போது எலியாவை வந்து அவரிடத்தில் குறை கண்டுபிடிக்கவில்லை. ஏன்னா அவருக்கு வந்து மாவும் கிடைச்சது, எண்ணெயும் கிடைச்சது.
பழைய
ஏறக்குறைய ஒரு மாதங்கள் எந்த பிரச்சனையும் இல்லாமல் எண்ணெயும் மாவும் கிடைத்து அவரை உணவு உண்டு இருக்கலாம். ஆனால் தனக்கு பிரச்சனை என்று வருகின்ற போது இறைவாக்கினர் மீது அவருக்கு சந்தேகம் வருகிறது. தான் எல்லாவற்றையும் அனுபவிக்கின்ற போது அவருக்கு சந்தேகமே வரல. இவர் உண்மையிலே இறைவாக்கினரா இல்லையா என்ற சந்தேகம் கூட வரல.
வரல.
ஆனால் தான் பாதிக்கப்படுகின்ற போது மனப்பூர்வமாகவோ அல்லது இயல்பாகவோ ஒரு மனிதன் பாதிக்கப்படுகின்ற போது அவனுடைய மனநிலை முழுவதுமாக மாறிவிடுகிறது. அதுக்கு முன்னால் இருந்த மனிதனும் இப்பொழுது வருகின்ற இருக்கின்ற மனிதனும் முற்றிலுமாக வேறு வேறாக தெரிகிறார்கள். அதைத்தான் நம்ம இந்த பகுதியில் பார்க்குறோம். அப்போ தன்னுடைய மகனுடைய இறப்பு நிகழ்ந்தவுடனேயே அந்த பெண் முழுவதுமாக மாறிவிடுகிறார். இவரையே திட்ட ஆரம்பிக்கிறார். கடவுளின் அடியவரே, உனக்கு எனக்கு ஏன் இப்படி செய்தீர்? என் பாவத்தை நினைவூட்டம் என் மகனை சாகடிக்கும் நீர் வந்திருக்கிறீரா அப்படின்னு கேள்வி கணைகளால் துளைத்து எடுக்கிறார்.
நீர் இங்கே வீட்டுக்கு வந்தது வந்து எனக்கு நன்மையானதே இல்லை, எனக்கு வந்து தீமையைத்தான் கொண்டு வந்திருக்கிறது. என் வீட்டில் நல்லதே நடக்கலை, என் வீட்டில் ஒரு மோசமான செயல்தான் நடந்திருக்கிறது, ஒரு நிகழ்வு தான் நடந்திருக்கிறது.
என்னுடைய மகன் இறந்திருக்கிறார்.
நீர் வந்து நான் நினச்சேன் நீர் வந்து என் வீட்டுக்கு வந்து ஒரு வரவு என்று, இப்பொழுது என் வீட்டுக்கு நீர் செலவைத்தான் கொண்டு வந்திருக்கிறீர். என்னுடைய மகனையே பறித்து விட்டீர், அவன் அவனே செத்து போய் கிடக்கிறான், எனக்கு தான் இழப்பு என்று அவர் ரொம்ப தன்னுடைய மனநிலையை கொட்டுகிறார்.
இழப்பு. பத்தொன்பதாவது வசனம். எலியா அவரிடம், உன் மகனை என்னிடம் கொடு என்று சொல்லி அவனை அவர் மடியிலிருந்து எடுத்து தாம் தங்கியிருந்த மாடியறைக்கு தூக்கிச் சென்று தம் படுக்கையில் கிடத்தினார்.
அப்படின்னா என்ன பொருள் என்றால், இவர் வந்து எங்கே இருக்கிறாரு? அந்த வீட்டில் தான் இருக்கிறார். மாடி அறையில் இவருக்குன்னு ஒரு தனி அறை இருக்கிறது, அங்கே தங்கி இருக்கிறார். அந்த விதவையினுடைய வீட்டில் மாடி அறையில் தங்கி இருக்கிறார். அதனால தான் இந்த பையனுக்கு நோய்வாய்ப்பட்டு இருக்கிறான் என்று அறிந்தவுடனே இவர் என்ன பண்றாரு? உடனே மாடியில் உள்ள தன்னுடைய அறைக்கு அந்த பையனை தூக்கி கொண்டு போகிறார். அங்கு என்ன நடக்கிறது என்பதை இருபதாம் வசனத்தில் பார்க்கிறோம்.
அவர் ஆண்டவரை நோக்கி, என் கடவுளாகிய ஆண்டவரே, எனக்கு தங்க இடம் கொடுத்த கைம்பெண்ணின் மகனை சாகடித்து அவளை துன்புறுத்தலாமா என்று கதறினார்.
இதுதான் எளிய விண்ணப்பம். இறைவனுக்கும் மனிதர்களுக்கும் இடையே நடக்கிற ஒரு எளிமையான ஜபம், எளிமையான இறைவேண்டல். ரொம்ப எளிமையாக அவர் வேண்டுகிறார். என் கடவுளாய் ஆண்டவரே, எனக்கு தந்த எனக்கு தங்கையிடம் கொடுத்த கைம்பெண்ணின் மகனை சாகடித்து அவர்களை அவளை துன்புறுத்தலாம். முதலாவது இந்த பெண் வந்து இவருக்கு இடம் கொடுத்திருக்கிறார் தங்குவதற்கு. ரெண்டாவது, இந்த பெண் வந்து ஒரு விதவை. விதவை என்றால் கணவனை இழந்தவள். எனவே இந்த பெண் வந்து ஒரு விதவை, எனக்கு இடமும் வேற கொடுத்திருக்கிறார். இப்படி எனக்கு இடம் கொடுத்து நிற்கதியாக இருக்கிற ஒரு பெண்ணை வந்து நீர் இவ்வளவு சோதிக்கலாமா, இவ்வளவு துன்புறுத்தலாமா என்கிற கேள்வியோடு இவர் தன்னுடைய வேண்டுதலை தொடங்குகிறார்.
இருபத்தி ஒன்று.
இருபத்தி ஒன்று.
அவர் அந்த சிறுவன் மீது மூன்று முறை குப்புறப்படுத்து ஆண்டவரை நோக்கி, என் கடவுளாகிய ஆண்டவரே, இந்த சிறுவன் மீண்டும் உயிர் பெற செய்யும் என்று மன்றாடினார்.
குப்புறப்படுத்து செய்யும் என்று. ஆக இப்பொழுது முழுக்க முழுக்க இவருக்கு வந்து அந்த பெண்ணின் மீது வெறும் பரிதாபம் மட்டுமல்ல, இப்படிப்பட்ட ஒரு இழப்பு நிகழ்ந்து விட்டதே என்கிற பதைவதைப்பும் ஏற்படுகிறது. அந்த அடிப்படையில் தான் அவர் உடனே அந்த பையனுடைய ப அந்த பையனுடைய அந்த பையனை
மேலறையில்
மேலே கொண்டு போய் மேலே மூன்று முறை குப்புறப்படுத்து அவனை வந்து உயிர்ப்பிக்க வேண்டும் என்கிற அந்த மன்றாட்டை சொல்லுகிறார். என் கடவுளாய் ஆண்டவரே, எனக்கு தங்க இடம் கொடுத்த கைம்பெண்ணின் மகனை சாகடித்து அவளை துன்புறுத்தலாமா அவ என்று கூறி அந்த சிறுவன் மீது மூன்று முறை குப்புறப்படுத்து ஆண்டவரை நோக்கி, என் கடவுளாய் ஆண்டவரை, இந்த சிறுவன் மீண்டும் உயிர் பெறச் செய்யும் என்று மன்றாடினார். இப்ப இறைவாக்கினருக்கும் இந்த பெண்ணுக்கும் மிக முக்கியமான தேவை அல்லது வேண்டுகோள் என்ன? இந்த பையன் உயிரோட வரணும், இவன் சாகக்கூடாது, எந்த விதத்திலும் சாகக்கூடாது. இந்த சிறுவன் வந்து வாழ வேண்டியவன். எனவே வாழ வேண்டியவனிடத்திலிருந்து இந்த உயிரை நீர் எடுக்கக்கூடாது, மீண்டும் அவனுக்கு உயிர் பிச்சை கொடுக்க வேண்டும் என்று. இந்த பையன் ஏற்கனவே இறந்து போயிட்டான். இப்போ இறந்து போன பையனுக்காக இறைவாக்கினர் வேண்டுகிறார், மீண்டும் அவனை உயிர்ப்பிக்க வேண்டும், அவனுக்கு உயிர் வர வேண்டும் என்று வேண்டி வேண்டி நிற்கிறார். தொடர்ந்து
இருபத்தி ரெண்டாவது வசனம்.
ம்
ஆண்டவரும் எலியாவின் குரலுக்கு செவி கொடுத்தார். சிறுவனுக்கு மீண்டும் உயிர் திரும்பி வரவே அவன் பிழைத்து கொண்டான்.
ஆ ஆண்டவரும் எலியாவின் குரலுக்கு செவி கொடுத்தார். சிறுவனுக்கு மீண்டும் உயிர் திரும்பி திரும்பி வரவே அவன் பிழைத்து கொண்டான். ஆக எலியாவினுடைய மன்றாட்டும் அந்த விதவையினுடைய மன்றாட்டும் கேட்கப்பட்டது. செத்து கிடந்த அந்த மகன் வந்து உயிர் பெற்றெழுகிறான். விவிலியத்தில் உயிர் பெற்றெழுதல் என்பது ரொம்ப அரிதான நிகழ்வுகள், ரொம்ப அரிதான நிகழ்வுகள். பழைய ஏற்பாட்டில் அந்த உயிர் பெற்றெழுகின்ற நிகழ்வுகளில் மிக முக்கியமான நிகழ்வு வந்து எலியாவுடைய அந்த செயல்பாடு. எலியா வந்து அந்த இறந்த பையனை உயிர்ப்பி உயிர்ப்பிக்க செய்வார். அதே மாதிரி எலிசேயு காலத்திலும் இதே போல ஒரு நிகழ்வு நடக்கும். அது வந்து சரப்தால இல்லை, மாறாக சிக்கார் பகுதியில் இருக்கிற சூனாம் என்கிற இடத்துல இதே போல ஒரு விதவைக்கு நடக்கின்ற ஒரு நிகழ்வு தான். அதற்கு முன்னோடியாக இந்த பகுதி அமைந்திருக்கிறது. சிறுவனுக்கு மீண்டும் உயிர் வரவே அவன் பிழைத்து கொண்டான்.
இனிய இதயங்களே, எடுத்து வாசி நிகழ்ச்சியில் பருவம் இரண்டில் அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியிலே தொடர்வோம். அதுவரை இணைந்திருங்கள்.
இயேசுவுக்கு இயேசுவுக்கு நன்றி.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.
மரியே வாழ்க. இறைவனை அவர் சந்தித்திருக்கிறார்.
நமக்கு வந்து அவர் எப்படியெல்லாம் வேண்டினார் என்கிற செய்திகளெல்லாம் இல்லை. ஆனால் எலியா வேண்டுகிற போது இறைவன் அவருக்கு செவிமடுக்கிறார் என்பதை உறுதிப்படுத்துகிறார். அதான் இங்கே உள்ள ஒரு சிறப்புத்தன்மை. எலியா வந்து ஒரு சாதாரண மனிதர் இல்லை. நம்ம ஏற்கனவே சுட்டி காட்டினோம், is a prophet par excellence. குறைவாக இருக்கிற மாவை வந்து என்ன பண்றாரு? அதிகப்படுத்துகிறார். இன்னொன்று, இறந்து போன மகனை மீண்டும் உயிர்த்தெழச் செய்கிறார்.
இது போன மகனை உயிர்.
மீண்டும் அவருக்கு உயிர்.